Hello friends, நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அமெரிக்காவில் ஜோர்ஜியால நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஜோர்ஜியாவில் வந்து இப்போ வந்து ஆப்பிள் வந்து ஆப்பிள் கார்டனுக்கு தான் போக போகிறோம். இப்போ வந்து ஆப்பிள் வந்து உள்ளுக்கு நாங்கள் போய் பிக் பண்ணுறதுக்கு வந்து அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அதுக்கு தான் நாங்கள் இப்போ காரில் போய் கொண்டிருக்கிறோம். அதைத்தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதற்கு முன்னம் யாராவது இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்ற முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போத்தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். போயிருந்தா பார்ப்பீங்க. அதே மாதிரி தான் இது பாருங்க, மேடும் பள்ளமா தான் இருக்குது பாருங்க கூடுதலாக. இப்போ வந்து சம்மர் டைமண்டோடைய பாருங்க, பச்சை பசேலண்டு இருக்குது பாருங்க. ரோட்டும் வந்து நல்ல நீட்டாக செய்திருக்கிறாங்க. அப்போ நாங்கள் வந்து கிட்டமுட்ட ஆப்பிள் கிட்ட வந்துட்டோம். இன்னொரு ஃபைவ் மினிட் இருக்கு. அப்போ கிட்ட இப்போ நாங்கள் வந்து ஆப்பிள் கார்டனு கிட்ட வந்துட்டோம். அப்போ கார் எல்லாம் பார்க் பண்ணிட்டோம். அப்போ துசாந்துட்ட கேட்போம், என்ன மாதிரி ஒவ்வொரு வருஷம் பாருங்களா ஆப்பிள் பிடுங்க?
ஓ.
எத்தனை வருஷமா இப்போ ஆப்பிள் கார்டனுக்கு வந்து கொண்டிருக்கிறீங்க? துசாந்து பிறந்ததுலேருந்தே நாங்கள் இங்கே வந்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமா வாரம். அப்போ இந்த வருஷம் வந்து இப்போ லாஸ்ட் வீக் வந்து தான் ஓப்பன் பண்ணவங்க உள்ளுக்கு ஆக்களை விடுறதுக்கு. அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். அப்படியே கண்டினியூவாக பார்த்து கொண்டுருங்க. வந்து தான் நாங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு போகணும். இங்கே வந்து என்ன மாதிரி என்று சொன்னால் என்டன் பி என்று புரிம்பா இருக்குது. அதோட வந்து பேக்கும் வந்து வச்சிருப்போம். மூன்று சைஸில் பேக்கு. அது வந்து ஒவ்வொரு விலைக்கு இருக்குது. அப்போ லாஸ்ட் இயர் வந்து என்டென்பி வந்து ஒரு ஆளுக்கு வந்து செவன் டாலர் இருந்து இந்த முறை என்ன மாதிரி என்று தெரியல. உள்ளுக்கு போய் பார்ப்போம் எவ்வளவு என்டென்பி எவ்வளவு பேக்குக்கு எடுக்கணும் என்று சொல்லி உள்ளுக்கு போய் நாங்கள் பார்ப்போம்.
What we'll do is void that transaction.
போகுது.
Okay. Uh, do you have tap?
வேணாம்.
Yeah.
இது என்ன உரிக்க?
வா. அப்போ நாங்கள் வந்து வேண்டிட்டோம். அப்போ இது வந்து கைக்கு கட்டுறதா, கையை கட்டுறேன்ட்டு தந்திருக்கணும். அப்போ இஞ்சால பேக்கு மொண்டு வேணும் நாங்கள். அப்போ உள்ளுக்கு போயிட்டு இதில் பாருங்க, ஆட்கள் வந்து பிக் பண்ணுறது தான் போய் கொண்டு இருக்கிறாங்க. இந்தியாவில் பாருங்க அப்பல் மரங்கள். இதில் பாருங்க அந்த டிராக்டர் மாதிரி ஒன்று வந்து நிற்கித்தானே, அதில் வந்து தான் ஆட்களை ஏற்றி கொண்டு போயினோம். பாருங்க, அதில் வந்து ஒரு டிராக்டர் போய் கொண்டிருக்கு. அப்போ எங்களை கொண்ட கீழே விடுவாங்க. நாங்கள் வந்து அப்பல் பிக் பண்ணிட்டு பிறகு கொண்டு வந்து ஏற்றி கொண்டு வந்து விடுவாங்க. இதில் பாருங்க வெயிட் போண்டு. இதில் வந்து நாங்கள் இருந்தால் இந்த டிராக்டர் போயிட்டு திருப்பி எங்களை ஏற்றி கொண்டு வந்து இருக்குது. நாங்கள் வந்து கீழே போய் பார்க்க போகிறோம். கீழே வந்து இதை விட நல்லா இருக்குமான்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நாங்கள் இதில் போவோம். போயிட்டு இஞ்சால பாருங்க அப்பல் எப்படி இருக்குன்னு சொல்லி.
அம்மாளே.
இப்போ இஞ்சால பாருங்க அப்பல் எல்லாம் இருக்குண்டா. அப்போ நாங்கள் வந்து கீழே கீழே தான் நிறைய அப்பல் இருக்குதாம். அப்போ கீழே போய் பிடுங்க போகிறோம். பாருங்க இதில் பச்சை அப்பல் எல்லாம் எப்படி இருக்குன்னு. அப்போ போக போகிறோம். பாருங்க இங்க பின்னு பாருங்க எப்படி இருக்குன்னு. நாங்கள் போய் எவ்வளவு எங்களுக்கு தேவையான எவ்வளவு அப்பல் நாங்கள் பிடுங்கி சாப்பிடலாம். அதுக்கு வந்து நாங்கள் ஏற்கனவே பதிமூன்று டாலர்ஸ் ஒரு ஆளுக்கு என்டென்பி கொடுத்த நாங்கள். அதில் அதால் வந்து பிடுங்கி சாப்பிட்றதுக்கு இல்லை. ஆனால் இதில் பேக் கொண்டு வந்து நாங்கள் பேக்கு வந்து பேக்கில் வந்து நாங்கள் ஃபுல்லாக பிடுங்கி கொண்டெல்லாம். இப்போ பாருங்க, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு ஏக்கர் காணி வருமான்னு நினைக்கிறேன். ஃபுல்லாயே அப்படிலாம். இது நாங்கள் லாஸ்ட் இயர் வரைக்கும் சின்ன கண்டா நின்றது. இப்போ பாருங்க நல்லா பழுத்துட்டு துக்காது என்ன மாதிரி எப்படி இருக்கு. லாஸ்ட் இயர் வந்தது இப்போ எப்படி இருக்கு. அப்ப பாருங்க ரெண்டு பக்கமுமே அப்பள், அந்த பக்கம் அப்பள், இந்த பக்கம் பாரு. அங்காலயம் காட்டு, அங்காலயம் வந்து நல்லா இருக்கு. ஓ அப்ப நாங்க வந்து ஒவ்வொரு வருஷமே வாரம் நாங்க ஏன்னு சொன்னா ஃப்ரெஷ்ஷா வந்து புடுங்கி சாப்பிட்டா அதுல வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது வந்து ஃபுல்லாயே ரெட்டு தான். அங்கால கிரீன் கிரீனும் இருக்குது, ரெட்டு கூட. பின்னுக்கு வந்து ஒன்று சொல்லாங்க. நாங்க வந்து இப்ப இதுல ஒன்று எப்படி வேணும் இறங்கி புடுங்கலாம் தானே, இப்ப ஏன் அவசரம்.
கைய கை எப்படி நிக்காக்க போறீங்கன்னா கையை முறிச்சு விட்டு அதான் நாங்க கீழே போய் இறங்கிட்டு காட்டுவோம். சோழன் நல்லா பூத்துருக்கு. இந்தியால பாருங்க சோழன், இது வந்து இப்ப அதான் பூத்து கொண்டிருக்கு. நான் வந்து இங்க கொடுங்க பாருங்க, இந்தியாவு பிள்ளாயோ பச்சை பிள்ளை. ஓகே, நாங்க இறங்கிட்டு கண்டினியூ பண்ணுவோம். அப்ப நாங்க வந்து வந்துட்டோம், இப்ப இறங்குறோம்.
And if he leaves, we'll wait for it to come back. It only takes a couple minutes.
இதுல பாருங்க ஆப்பிள் வந்து இது வந்து ரெட் அண்டும் இல்லை கிரீனும் இல்லை, ஒரு வித்தியாசமான ஒரு இதுதான். நல்ல முத்தல் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்ல காய் சவட்டி விட்டுரு பாருங்க. பாருங்க நல்லா இருக்கு. பாப்போம் இதுல ஒரு ஆப்பிள் காண்டு பிடுங்கி போச்சு. இங்க வந்து நாங்க இவ்வளோ பிடுங்கி சாப்பிடலாம். இப்ப ரெண்டு பிடுங்க போறோம், ரெண்டு இப்ப இதை வேண்டிட்டு செம்ம டேஸ்டா இருக்கு. இது ரெட் ஆப்பிள் இல்லை, ஆனா டேஸ்ட் அண்டா டேஸ்டா நல்ல சொட்டாகவும் இருக்கும், நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். பாருங்க இந்த ரெண்டு பக்கமும் எப்படி காயண்டு பாருங்க.
எல்லா இது அங்கால வந்து கிரீன் இருக்கு, ரெட் இருக்கு. ஆனா இது நல்ல செம்ம டேஸ்டா இருக்கு. அப்படியே சபட்டி விட்டுரு பாருங்க. எவ்வளவு நாங்கள் பிடுங்கி சாப்பிடலாம் ஃப்ரெஷ்ஷாக, எவ்வளவுமே நாங்கள் பிடுங்கி சாப்பிடலாம். சூப்பராக இருக்கு. நீங்களும் வந்து ஜோர்ஜியாவில் இருந்தால் வந்து பிடுங்கி நல்லா சாப்பிடுங்க. வேறு ஸ்டேட்டில் இருந்தாலும் நீங்கள் வந்து ஜோர்ஜியா வந்தால் நல்லா பிடுங்கி நல்லா சாப்பிட்டு போங்க.
பெரிய
பாருங்க, இந்தியாவில் வந்து ரெட் ஆப்பிள் வந்து எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்க. சப்பாட்டி விட்டுருக்குது. காய் என்றா காய் தான். இந்தியாவில் பாருங்க, அந்த மற்ற கலர் ரெட்டும் லைட்டாக மஞ்சளும் போட்டால் அதுக்கும் நல்ல டேஸ்டாக இருக்குது. நல் நீங்களும் வந்து ஜோர்ஜியாவில் இருந்தீங்கன்னு சொன்னால், இல்லாட்டி வேறு ஸ்டேட்டில் இருந்தாலும் நீங்கள் இங்கே வந்தால் ஆப்பிள் வந்து பிடுங்கி சாப்பிடலாம். இப்போ தான் லாஸ்ட் வீக் தான் வந்து ஆக்களை வந்து விட்டவங்க. அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்தனாங்க. அப்படியே இந்த பாம்பை சுற்றி காட்டிட்டு இந்தியாவில் வந்து வேறு விளையாட்டுகளும் நடக்க அதையும் நான் உங்களுக்கு சுற்றி காட்டிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்ய போகிறேன். அப்படியே கண்டினியூவாக பாருங்க. பாருங்க வந்து எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்க. சபாட்டி விட்டுரு பாரு. இல்லை பாருங்க, ஒவ்வொரு ரோவா தான் நட்டுருக்குறாங்க பாருங்க. இந்த பக்கம் பாருங்க, இந்தியாலையும் பாருங்க எப்படி காயண்டு பாருங்க. பாருங்க இந்த பக்கம் உண்டா பாருங்க, கிட்ட கொண்டு காட்டுற எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுல பாருங்க அந்த தறி கொண்டு வருது பாருங்க, சின்ன பிள்ளைகள் விளையாடுற.
சரி.
உசாந்து விளையாட போறீங்க. இதுல பாருங்க ஆப்பிள், அப்ப வந்து பச்சை ஆப்பிள் நல்லா இருக்கு. துசாந்த ஒரு ஒன்று காயண்டு பிடிங்கிட்டாங்க.
மாமாக்கு புடுங்கி கொடுங்க.
இதோ கூடாது.
பரவாயில்ல.
பெரிய நல்ல காயா நல்ல காயா அப்படின்ட்டு. ஓகே, சுக்கா பிடிங்கிட்டு வந்து பாப்போம் சாப்பிட்டு வா எப்படி இருக்கு. துசான் எப்படி இருக்கு ஆப்பிள் காய்? செம்ம டேஸ்டா இருக்கு இந்த பச்சை ஆப்பிள். வந்து காய் பாரத்தால பாரிச்சோ என்ன நடந்தறியா பிடுங்கி சாப்பிடு எவ்வளவு.
ஓ, என்ன
சரி, அதை கூட அவனுக்கு அதான்
ஓகே, அவனுக்கு நான் சாப்பிட்டேன் நம்மனும். அப்போ நான் வந்து வேற ஒன்று பிடுங்கி சாப்பிட போகிறேன். ரெண்டு பிடுங்க போகிறேன். எவ்வளவும் பிடுங்கி சாப்பிடலாம். ஏற்கனவே நாங்கள் வந்து வே பண்ணிட்டு வந்தோம். அப்போ இது வந்து கடன் டேஸ்டாக இருக்குது. அதில் நான் ஏற்கனவே வெள்ளனை காட்டினான் ரெட், அதுவும் நல்லா இருக்கு. இதுவும் செம்ம டேஸ்டாக இருக்கு.
மலைக்கு பாரு.
இனிப்புண்டா இனிப்பு தான். பாருங்க எப்படி காய் காய்ச்சிருக்கண்டு, செம்ம காய் தான். எவ்வளவுமே நாங்கள் பிடுங்கி சாப்பிடலாம். சாப்பிட்டு மனம் கெட்டுட்டுது. அப்போ நாங்கள் அங்கால வேற என்ன இருக்குது, வேற கலர்லேயும் அப்படி இருந்தால் அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் பாருங்க ஆக்களை கொண்டாந்து இறக்குறாங்க பாருங்க. ஆக்கள் இப்போ தான் வந்தோன் இருக்கு. இப்போ நாங்கள் வந்தோம் கொஞ்சம் நேரத்துக்கு வந்துட்டோம். இப்போ வந்து ஆக்கள் வந்தோன் இருக்கிறாங்க பாருங்க, எவ்வளோ பேர் ஆக்கள் வந்துட்டாங்கன்ட்டு. இதில் வந்து பாருங்க ஆக்கள் வந்து இறங்கி கொண்டிருக்கணும். அப்போ நாங்கள் வந்து இதில் வந்து பண்டி ரேஸும் இருக்கோம். அப்போ அதே முறைக்கா பார்த்துட்டு இந்த வீடியோவை நிறைய செய்வோம். அங்காலையும் வேறு இடங்கள் இருந்தால் அதை நான் உங்களை சுற்றி காட்டுறேன். அப்படியே கண்டினியூவாக பாருங்க. பாருங்க எவ்வளோ பேர் ஆட்கள் வந்து கொண்டிருக்காங்கன்னு பாருங்க.